நான் ஸ்மால் இண்டஸ்ட்ரியல் இந்த மாதிரி சின்ன சின்ன தொழிற்கள் இப்படி நான் செஞ்சுட்டு வரேன். இப்போது சமீபமாக மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, ஸ்டார்டிங்கிலிருந்து இருந்த வேட் அப்படின்ற இந்த சின்ன சின்ன டேக்ஸ் எல்லாம் குறைச்சி ஒரே டேக்ஸாக செஞ்சு ஜிஎஸ்டின்னு எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்த மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன, என்ன போன்ற சின்ன சின்ன தொழிலதிபர்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வரியே இல்லைன்ற ஒரு சூழ்நிலைக்கு எங்களை கொண்டாந்து மிகவும் சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட், எங்களுடைய இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் அப்படின்ற அளவுக்கு மிகவும் சிறப்பாக இருக்குது. அதில் இன்னும் முக்கியத்துவம் என்னென்னா, குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து ஃபுட்டாக இருக்கட்டும், கல்விக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களாக இருக்கட்டும், நார்மல் நம்ம ஏழை குடும்பத்திற்கு அனைவருக்குமே பயன்படுத்தக்கூடிய முக்கியமான அனைத்து பொருளுமே டேக்ஸே இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி.